அதில் வந்து காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். காற்றின் வேகம் குறிப்பாக வந்து சுழல் காற்றெல்லாம் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதில் வந்து கரையோர பகுதியில் வந்து தான் மிக பாதிப்புகள் ஏற்படும். அதை விட சொல்லியிருக்கணும், இப்போ வந்து இந்த புயல் உருவாகி கிட்ட வர தொடங்கினோன்னு வந்து கடல் எல்லாம் நல்ல கொந்தளிப்பாக இருக்கும் என்றும், அதால் வந்து உருவான தாளமுக்கம் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து உருவாயிருக்காம். இப்போ வெளியில போய்க்கொள்ளலான்றதால வந்து வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும், அதாவது என்ன அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும் சரி, இலங்கையின் தென்கிழக்கு பகுதி அம்பாறைக்கு வந்து அம்பாறையிலிருந்து கிட்டத்தட்ட 422 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. இது வந்து இந்த புயலண்ட உள்வலயத்துக்கு மாட்டுப்படுறது கிழக்கு மாகாணமும் மற்ற வந்து வடக்கு மாகாணம் தான் குறிப்பாக வந்து இந்த உள்வலயத்துக்கு மாட்டுப்படுது. இந்த உள்வலயத்துக்கு மாட்டுப்படுறதா வந்து அங்கே வந்து சுழல் காற்றுகள் மற்ற காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். இருக்கிற பாதை வந்து இலங்கையின் கரையோரத்துக்கு மிக அருகாமையால் இருக்கிறதால வந்து அந்த கரையோர பிரதேசங்களை வந்து பெருமளவான பாதிப்புகள் ஏற்படலாம்னு சொல்லியிருக்கிறோம். முதல் சொல்லியிருந்தவ 350 சொல்லியிருந்தவ இப்போ வந்து கனமழை 500 மில்லிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். 500 மில்லிமீட்டரோட ஒரு பெரிய இது உண்டு. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் என்றால், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் வரப்போகிற புயலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லி போட்டிருந்தேன். அதை வந்து 25 ரக்கம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த புயல் ஒரு அபாயம் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதாவது வந்து இன்றைக்கு வந்து 25ஆம் தேதி இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குன்னு தான் அந்த ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதை தலைமுறையோட பயந்துள்ளான்னு வந்தான். மாதிரி வந்து குறிப்பாக சொல்லி இந்த இதை வந்து 26, 27ஆம் தேதி வந்து ஒரு 48 மணி தேதி வந்து பெரிய ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படும். கிழக்கு மாகாணம் மற்ற வடக்கு மாகாண மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சொல்லியிருந்தவ. அதை பற்றி இன்னும் ஒரு மேலதிக தகவல்கள் வந்திருக்கு. அது வந்து மிக மிக ஆபத்தான நிலைமை ஒன்று ஏற்படக்கூடும் என்று சொல்லியிருக்கணும். அந்த எச்சரிக்கை வந்து விடுவிச்சிருக்கணும். அதாவது எல்லாரையும் கவனமாக இருக்கட்டும், முன்னேற்பாடுகள் செய்து கவனமாக இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதை பற்றி தான் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ளலான்னு வந்தாங்க. நிறைய பேர் நியூஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துக்க மாட்டீங்க. பார்க்காததுக்கு பிரியோசனமாக நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா மேலும் மேலும் புயல்களை பற்றின மற்ற மழைகள் என்ன மாதிரி இருக்கு, மற்ற யாழ்ப்பாணம் பற்றின தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, வாங்க நாங்கள் காணிக்க போவோம். அதாவது வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த புயல் ஒன்று உருவாக போகுது. அதாவது எங்கேன்னு பார்த்தோம்னா இலங்கையின் தென்கிழக்கு பகுதி அங்கே இருக்க ஒரு தீவுகள், மடகாஸ்கார் தீவுகளுக்கு வந்து புயல் ஒன்று உருவாகும் என்று சொல்லி இந்த தாளமுக்கம் உருவாகி புயல் ஒன்று உருவாகும்னு சொல்லியிருந்தவ. அதை பின்ன மேலதிக நியூஸ் தான் சொல்லியிருக்கோம். நேற்று 24ஆம் தேதி வந்து உருவான தாளமுக்கம் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து உருவாயிருக்காம். இது வந்து இன்றைக்கு 25ஆம் தேதி இல்லாட்டி நாளைக்கு வந்து 26ஆம் தேதி வந்து ஒரு புயலாக வந்து வலுப்பெறலாம் என்று எதிர்பார்க்கிறதா சொல்லியிருக்கிறோம். இது வந்து புயலாக வலுப்பெறலாம் என்று எதிர்பார்க்கிறோம். சில நேரம் புயலாக இல்லாமல் சில நேரம் அப்படியே தட்டி போயிடலாம். அதுக்குரிய சாத்தியக்கூறு சரியான குறைவுன்னு தான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக வந்து இது வந்து புயலாக வலுப்பெறும்னு தான் சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த புயல் வந்து எங்க உருவாயிருக்கு, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம் என்றால், இலங்கையின் தென்கிழக்கு பகுதி அம்பாறைக்கு வந்து அம்பாறையிலிருந்து கிட்டத்தட்ட 422 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. இது வந்து 25 அல்ல 26ஆம் தேதி வந்து இலங்கையின் தென்கிழக்கு பகுதி கிட்ட வரலாம்னு சொல்லியிருக்கிறோம். அப்படியே வந்து நகர்ந்து நகர்ந்து வந்து இலங்கையின் கிழக்கு பகுதி அப்படி நகர்ந்து வந்து 26 அல்ல 27க்கு வடக்கு மாகாணத்துக்கிட்ட வரலாம். 28ஆம் தேதி வந்து வடக்கு மாகாணத்தை கடந்து போகலாம்னு சொல்லியிருக்கிறோம். இது அப்படியே கடந்து எங்க போகும்னு சொல்லியிருக்கிறோம் என்றால் சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையால போகலாம்னு சொல்லியிருக்கிறோம். இது கடக்கிற பாதை சில நேரம் மாறுபடலாம்னு சொல்லியிருக்கோம். இலங்கையை கடக்கிற பாதை வந்து சில நேரம் மாறுபடலாம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா முதல் வந்து வேற ஒரு பாதை சொல்லியிருந்தவ இப்போ வந்து வேற ஒரு பாதைன்னு சொல்லியிருக்கணும். புயல் எப்படி போகும் இவை வந்து ஒரு கணிக்கிற விஷயமா தான் இருக்கும். அதாவது அந்த பாதைகள் வந்து சில நேரம் மாறுபடலாம். இந்த புயலால வந்து இலங்கையில ஒரு பாரிய, அதாவது கரையோர பிரதேசம், அந்த கடற்கரை அந்த கரையோர பிரதேசங்களை வந்து பாரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் தான் அதில் வந்து சொல்லியிருக்கிறோம். அதில் தான் நாங்கள் இப்போ முழுமையாக பார்த்துக்கொள்ள போகிறோம். மற்ற இதை பார்க்குற மக்கள் வந்து நீங்கள் வேறு யாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டீங்கன்னாலும் வந்து அவைக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். அவை வந்து கொஞ்சம் முன்னாயுதமாக இருந்து கொள்ளலாம். மற்ற வந்து என்னென்னு சொல்லியிருக்கிறோம் என்னென்றால், இப்போ இந்த புயல் வந்து கடக்கிற பாதை வந்து இலங்கையின் கரையோரத்துக்கு மிக அருகாமையால் இருக்கிறதால வந்து அந்த கரையோர பிரதேசங்களை வந்து பெருமளவான பாதிப்புகள் ஏற்படலாம்னு சொல்லிக்கிறோம். குறிப்பாக வந்து இன்னைக்கு 25ஆம் தேதி காலம்பரை 5 மணி 8 மணி அந்த இதுகளில் வந்து அம்பாறைக்கும் மட்டக்களப்புக்கும் வந்து கனமழை பெய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்ன்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறதா கூறுகிறோம். இப்போதைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தோம்னா அன்றைக்கு நாங்கள் போட்ட மழைன்றது போட்ட நியூஸ்லையும் பார்க்க அதுக்கு பிறகு மழைன்றது பெய்யலை. வந்து நேற்றிரவு மட்டும், நேற்று பின்னேரம் ஒரு 6 மணி இருக்கும், 6 மணி மட்டும் வந்து லைட்டாக கொஞ்சம் ஊண்டி பெய்திச்சு. ஒருக்கா கொஞ்சம் தானே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படின்னு ஊண்டி பெய்திச்சு, பிறகு நின்றுட்டுது, பிறகு திருப்பி கொஞ்சம் பெய்திச்சு நின்றுட்டுது. அப்படி வந்து மழை வந்து என்னென்னா பெய்து பெய்து நின்றுட்டுது. மற்ற மற்ற பகல் எல்லாம் வந்து வெயிலாக தான் இருந்தது. நேற்று முந்தினாத்து எல்லாம் வெயிலாக தான் இருந்தது. அதால் வெள்ளங்கள் எல்லாம் வத்திட்டுது. இந்த மழை வந்து இனி தொடங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து நாளைக்கு சில நேரம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து மழை கனமழை பெய்ய தொடங்கலாம்னு சொல்லிக்கிறோம். இது என்ன மாதிரி எதிர்பார்க்கிறோம்னா கிட்டத்தட்ட மட்டக்களப்புல எல்லாம் கனமழை கிட்டத்தட்ட 500 மில்லி மீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் முதல் சொல்லியிருந்தவ 350 சொல்லியிருந்தவ இப்போ வந்து கனமழை 500 மில்லி மீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். 500 மில்லி மீட்டரோட ஒரு பெரிய இது உண்டு, பெருமளவான வெள்ளப்பெருக்கள் அதெல்லாம் ஏற்படுறதுக்குரிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல என்ன எதிர்பார்க்கிறோம்னு பார்த்தோம்னா 500 மில்லி மீட்டர் வரையான கனமழைக்கு தான் எதிர்பார்க்கிறோம். இதுல வந்து இந்த புயல் வந்து போற இதை வந்து ஒரு 3 வலயமா உருவாக்கினோம். புயல்ல வந்து ஒன்று மையம் வந்து கண் பகுதின்னு சொல்லினோம், அடுத்து வந்து உள் வலயம் வெளி வலயம் வந்து இந்த மூன்றா பிரிக்கணும். அதுல கேட்ட மாதிரி என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் என்றும் சொல்லிக்கணும். முதலாவது மைய பகுதின்னு சொல்லினோம், அந்த கண் பகுதின்னு சொல்லினோம். அதுல வந்து என்னன்னா மழையும் சரியான குறைவா இருக்குமா, மற்ற காற்றின் வேகமும் வந்து சரியா குறைவா இருக்கும்னு சொல்லினோம் மையத்துல. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா உள் வலயம்னு சொல்லினோம். அதுல வந்து காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லினோம். காற்றின் வேகம் குறிப்பாக வந்து சுழல் காற்றெல்லாம் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அது வந்து இன்றைக்கு வந்து பின்னேரம் வந்து மட்டக்களப்பு அப்படி கிழக்கு பகுதிகளிலே, நாளைக்கு வந்து இந்த வடமாகாணத்துல வந்து நிலவக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லிக்கணும். அதை விட வெளி வலயம் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தோம் என்றால் அதுல வந்து கனமழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறு இருக்காம். அது குறிப்பா வந்து இன்றைக்கு காலம்பறையில வந்து மட்டக்களப்பு அப்படி கிழக்கு மாகாணம் அந்த பகுதிகளிலே, நாளைக்கு விடிய வந்து வடக்கு மாகாண பகுதிகளிலே நிலவக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லிக்கணும். இதுல வந்து குறிப்பா மிக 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 எச்சரிக்கையாக இருக்கட்டாம் என்று மக்களை வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த புயல் வந்து சாதாரணமாக நாங்கள் கடந்து போற புயல்கள் மாதிரி இருக்காம இது வந்து ஒரு மிக வேகமான புயலாக இருக்கும் என்று மக்களுக்கு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறோம். இதுல வந்து அந்த வலயங்கள் கொடுக்குறவ, குறிப்பா அந்த சிவப்பு, செம்மஞ்சள், பச்சை வலயம் அப்படி அந்த வலயங்கள் கொடுக்குறவ அந்த வலயங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் பிரிக்க போய் நம்ம சொல்லியிருந்தவ. அதால வந்து கரையோர பகுதிகள் மற்ற பகுதிகளையும் வந்து தாக்கம், அதால வந்து கரையோர பகுதிகளை வந்து தான் மிக பாதிப்புகள் ஏற்படும். அதை விட சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த புயல் உருவாகி கிட்ட வேற தொடங்கினோன்னு வந்து கடல் எல்லாம் நல்ல கொந்தளிப்பாக இருக்கும் என்றும், அதால் வந்து இந்த மீன் பிடிக்க போகிற மீனவர்கள், கடல் தொழில் செய்கிற சகல எல்லாரையும் வந்து கரையோர பிரதேசங்கள் கடல் தொழில் செய்கிற சகல எல்லாரையும் வந்து பாதுகாப்பாக இருக்க சொல்லிக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து கடல் தொழில் போய் கடலுக்குள்ள மாட்டுப்பட்டா கடல் கொந்தளிப்பாக இருக்க போட்டெல்லாம் கவுட்டு பட்டுரும். கரையில் இருக்கக்கூடிய டப்பனை நீந்தி வெளியில வந்துடலாம். ஆனால் நடுக்கடலில் போய் நிற்கிறார்கள் வந்து சரியான கஷ்டமா இருக்கும். இந்த உயிரிழப்புகள் அது எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. அதால வந்து குறிப்பாக இந்த நாட்களில் வந்து இந்த கடல் தொழிலுக்கு போறதெல்லாம் தவிர்த்துக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறோம். மற்ற வந்து இந்த புயலண்ட உள்வலயத்துக்கு மாட்டுப்படுறது கிழக்கு மாகாணமும் மற்ற வந்து வடக்கு மாகாணம் தான் குறிப்பாக வந்து இந்த உள்வலயத்துக்கு மாட்டுப்படுது. இந்த உள்வலயத்துக்கு மாட்டுப்படுறதா வந்து அங்கே வந்து சுழல் காற்றுகள் மற்ற காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக சொல்லி இந்த 80 கிலோமீட்டர் அந்த இது வரைக்கும் போகும் என்றும் மற்ற 60 தொடக்கம் அப்படி இருக்குமென்னு சொல்லியிருந்தவ. இல்லை மற்ற முதல்ல வந்து வெளி வலயத்துக்கு வந்து கனமழை இருக்கும் என்றும் நேற்று 24ஆம் தேதியில ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 28ஆம் தேதி வரைக்கும் இந்த கனமழை இருக்குமென்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாரிய ஒரு காற்றுகள் ஒன்று ஏற்படும் என்றும். இதுல வந்து என்ன குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த கிழக்கு மாகாணத்துக்கும் வடக்கு மாகாணத்துக்கும் வந்து சிவப்பு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறேன். சிவப்பு எச்சரிக்கைனா உங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு இதுக்கு தான் சிவப்பு எச்சரிக்கை ஒன்று கொடுப்பினோம். அந்த சிவப்பு எச்சரிக்கை கொடுத்ததால வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்கிற மக்கள் மிக ஒரு அவதானமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ வந்து குறிப்பாக இப்போ வீடுகள் இப்போ சில பேர்ட்ட குடிசை வீடுகளாக இருக்கலாம், மற்ற வந்து தகரங்களால் ஆக்கப்பட்ட கொட்டில்கள், இப்போ வேலை செய்கிற இடங்கள் தகரங்களால் ஆக்கப்பட்ட கொட்டிலாக இருக்கலாம். அப்படி நிறைய இதுகள் இருக்குது. எல்லாம் குடிசை வீடுகள் உள்ளாக்களும் இருக்கணும், தகர கொட்டில இருக்கிறாக்களும் இருக்கணும். அதை விட என்னதான் இருந்தாலும் ஓடு வீடாக இருந்தாலும் சரி, சீட் வீடாக இருந்தாலும் சரி, என்னதான் பெரிய இதுகளாக இருந்தாலும் சரி, இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு வந்து ஒன்றுமே சமாளிக்கிற வந்து சரியான ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு காட்டு சுழற்சி அடிக்கை வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற மரங்கள் வந்து முறிஞ்சு விடலாம், இல்லாட்டி சீட்டுகள்லாம் கிளவுப்பட்டு உடைஞ்சு தண்டலாம். அப்படி நிறைய இருக்கு. குடிசை வீடுகள் தான் பெருமளவான பாதிப்புகள் ஏற்படும். குடிசை வீடுகள் இந்த தகர இதுகளுக்கு வந்து பெருமளவான பாதிப்புகள் ஏற்படும். மற்ற வந்து இந்த குறிப்பாக பக்கத்தில் வந்து இந்த விழக்கூடிய மரங்கள் அது எல்லாம் இருந்தால் வந்து ஒரு முன்னாயத்தமாக இருக்கணும். ஏன்டா இப்போ திடீர்னு எப்போ விழும் இந்த சுழற்சி அடிக்க சொல்லலாது. பெரிய பெரிய மரங்களே வந்து இந்த சுழற்காலில் வந்து சரிஞ்சு விளைக்க சின்ன சின்ன மரங்கள், பனை மரங்கள், தென்னை மரங்கள் பக்கத்தில் இருந்தால் அதுகளுக்கெல்லாம் அவதானமாக இருக்கணும். மற்ற வந்து இன்னொன்று சொல்லினோம் என்றால் இப்போ முன்னாயத்தம்னு சொல்லி கொண்டிருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம் என்றால் இந்த புயல் நேரங்களை வந்து நாங்கள் வெளியில போய்க்கொள்ளலாது. அப்போ வெளியில போய்க்கொள்ளலான்றதால வந்து வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும், அதாவது என்ன அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும் சரி, வேறு எதுவும் சாப்பாடு பொருட்கள், பிஸ்கெட் ஐட்டங்கள் அதெல்லாம் இருந்தாலும் சரி, மரக்கறி வகைகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து முதலே வந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னு பார்த்தாங்கன்னா இப்போ வந்து குறிப்பாக ஒரு ஆள் சைக்கிளில் போறான்னு வச்சோம் என்றால் சைக்கிளில் போய் கொண்டு சுழற்காட்டு அடிக்கிறேன்னா அதில் வந்து அவர் பேலன்ஸ் பண்ணி போகிறதே வந்து சரியான கஷ்டமா இருக்கும். பைக்காக இருந்தாலும் சரி, சைக்கிளாக இருந்தாலும் சரி, பேலன்ஸ் பண்ணி போகிறது வந்து சரியான கஷ்டமா இருக்கும். அதை வந்து அதால் அனர்த்தங்களோட சேர்ந்து விபத்துகளும் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரங்களில் விபத்துகள் ஏற்பட்டு அதை வந்து கொண்டு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், குடும்பாக்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். அப்படி வந்து எத்தனை சிரமங்கள் ஏற்படும். அதால் வந்து தான் முன்னாயத்தமாக இருக்க சொல்லினோம். அதை விட வந்து இந்த பக்கத்தில் மரங்கள் இருந்தால் வீடுகளுக்குரிய ஆபத்துகள் ஏற்படும். மற்ற வந்து கனமழை இருக்கிறால வந்து பெரும்பாலான வெள்ளப்பெருக்கள் ஏற்படும். அந்த பள்ளங்கள் இருக்கிற வீடுகள், நான் ஏற்கனவே அந்த காணொலியில் சொல்லியிருப்பேன், பள்ளங்கள் இருக்கிற வீடுகள் மற்ற எந்த இதாக இருந்தாலும் சரி கனமழை என்றால வந்து பெருமளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இதுல கூட பாதிக்கப்பட போறது அந்த தாழ்வான பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் தான், பள்ளங்கள் இருக்கிற மக்கள் தான். ஏன்னா இப்போ அந்த சின்ன மழைக்கே உடனே வெள்ளம் வீட்டுக்குள்ள போடுற மக்களுக்கு வந்து இந்த கனமழை பெய்ய வந்து வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அந்த வீடுகளுக்கால வந்து மிக உயர்வாக வந்து வெள்ளம் ஓடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அந்த நேரங்களில் வந்து அறிவிப்பினம், இந்தந்த இடங்கள்ல வந்து மக்கள் இடம்பெற சொல்லி அறிவிப்பினம். அதில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்கள், பெரிய பெரிய கட்டடங்களை வந்து மக்களை வந்து இடம்பெயர்ந்து அதில் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இருக்கும். அந்த நேரங்களில் வந்து உணவுகள் கிடைக்கிறது, தண்ணி, குடி தண்ணி கிடைக்கிறது, அதெல்லாம் சரியான ஒரு பற்றாக்குறையா இருக்கும். இப்போ வந்து வீட்டில் வெள்ளப்பெருக்கள் ஏற்படக்கூடிய வீட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் குடி தண்ணி எல்லாம் எடுத்து கேனில் எடுத்து வச்சிங்க என்றால் தான் அப்புறம் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வீட்டுக்குள்ளேயே தண்ணி ஏறிட்டுனா கிணத்துக்குள்ளே தண்ணி போகிறதுக்கு நேரம் ஆகாது. கிணத்துக்குள்ளே போயிட்டு தான் அடுத்த வீட்டுக்குள்ளே போக முடியாது சொல்லலாம். சில நேரம் சில வீடுகள் அப்படித்தான் இருக்கும். மற்ற வந்து இந்த வயல் பக்கங்கள் இருக்கிறார்கள் வந்து அந்த கட்டுகள் இல்லாத கிணறுகள் அந்த பக்கம் இதெல்லாம் இருக்கும். வயல் பக்கங்கள் அதுகளுக்கு போய் வந்து தேடி பார்க்குறது அந்த இதுகளை வந்து சின்ன பிள்ளை சில நேரம் விளையாட்டாக போய் நிற்பினோம். அப்படியான இதுகளை வந்து தவிர்த்து கொண்டா அது என்ற உயிர்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். மற்ற வந்து இப்போ குறிப்பாக வந்து அன்றைக்கு சொல்லியிருந்தவ நல்லூர் பகுதியில் வந்து முதலை வந்திருந்தாண்டு நான் முதல்ல சொல்லியிருந்தேன் யாழ்ப்பாணத்தில் முதலை வர்றதே சரியான குறைவுண்டு. அதில் வந்து இங்கே முதலையே வந்திருக்குது. அதில் வந்து ஒரு பாதுகாப்பாக தான் இருக்கணும். வெள்ளங்கள் இருக்கிறதுல சில நேரம் அதுக்கால வரலாம், விலங்குகள் வரலாம், குளங்களை இருந்து தாண்டி வரலாம். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லதாக இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் வந்து மிக அவதானமாக இருக்கிறது வந்து நல்லதாக இருக்கும். ஏன்னா 28ஆம் தேதி தான் இந்த வடக்கு மாகாணத்தை கடந்து அங்கால போகுதான்னு சொல்லி இந்த இந்தியா பக்கம் போகுதுன்னு சொல்லியிருந்தவ. அதில் வந்து இந்த நாட்களில் வந்து மிக கவனமாக இருக்கிறது. குறிப்பாக 25, 26, 27, 28 இது வரைக்கும் வந்து நாங்கள் கவனமாக இருந்தோம் என்றால் எங்களோட உயிர்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம், எங்கள் சொந்தங்களோட உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், மற்ற ஒரு சில சில உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்போ அந்த வெள்ளப்பெருக்கிற இடங்களை வந்து மண் மூட்டைகள் கட்டி வைப்பினோம். மண் மூட்டைகளை கட்டி வச்சு முன்னுக்கு கதவுல போட்டிருப்பினோம், வெள்ளம் உள்ள வராமல் இருக்கிறதுக்கு. அதை தாண்டியும் வெள்ளம் வந்து ஒன்றும் செய்யல இடம்பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வயதானவர்கள் இருப்பினம், சின்ன பிள்ளைகள் இருப்பினம். அதில் வந்து நாங்கள் எப்பவுமே பாதுகாப்பாக இருந்தோம் என்றால் எங்களுக்கு வந்து ஒரு இப்போ முன்னெச்சரிக்கையாக இருந்தோம் என்றால் டப்புன்னு ஏதாவது முடிவெடுக்கலாம். இப்போ திடீரென்று வெள்ளம் வந்து நாங்கள் ஒன்றுமே முன்னேற்பாடு இல்லை, திடீரென்று வீட்டுக்குள்ள வெள்ளம் பூந்துட்டா பதறி அடிச்சு என்னெல்லாம் செய்யறது தெரியாமல் இருக்கும். அதில் வந்து எல்லாரும் அதை தான் சொல்லிக்கொண்டோம், முன்னெச்சரிக்கையாக இருங்க, முன்னெச்சரிக்கையாக இருங்கோண்டு. மற்ற வந்து இப்போ இதில் வந்து குறிப்பாக என்ன சொல்கிறோம்னா இந்த நாட்களில் வந்து பாதுகாப்பாக இருங்கோ, உங்களோட குடும்பங்களையும் வந்து பாதுகாப்பாக வச்சிருங்கோ. மேலும் மேலும் தகவல்கள் கிடைச்சா நானும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்றேன். நீங்கள் பார்க்குறாக்களுக்கும் ஷேர் பண்ணி கொண்டீங்கன்னா அதுக்கு பிரயோசனமாக இருக்கும். குறிப்பாக அந்த மாதிரி சில பேர் வந்து நியூஸில் தேடி பார்த்துக்கொள்ளணும், சில பேர் பார்த்துக்கொள்ள மாட்டேன், சில பேர் வந்து யூடியூப்ல இப்படி போட்டிருக்கா அப்படின்னு தேடி பார்க்குறாங்க கூட, அவர்களுக்காக தான் குறிப்பாக வந்து இந்த நியூஸை நான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். பார்த்து மற்றவரைக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, கவனமாக இருங்கோ. Okay, bye.